சின்ன வயசுல இருந்தே ஆனந்தராஜ் சார பாத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உங்க மனசு ரொம்ப புண்படுத்துறாங்க சார் அதுக்கு நான் பராஜி தான் பண்றேன் ஆனா இப்ப ஒருவேளை இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டிங் எடுத்துட்டு யாரெல்லாம் இவங்க ஃபேன் கைய தூக்குங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் கை தூக்குவாங்க சேச்சியோடைய வல்லிய ஃபேன் ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சகிலா சேச்சி ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மேடை மேல இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப பெரிய வணக்கம் எல்லார் பேரும் சொல்லவே முடியாது சார் அதுதான் எப்பவுமே பயப்படுவேன் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறணும்னா எல்லா பேரும் சொல்லணும் அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன் அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது முப்பந்தன் சில கேரக்டருக்கு அண்ட் இந்த சான்ஸ் எனக்கு வாங்கி கொடுத்தது என் கூட பொறுக்காத என்னோட சிஸ்டர் விஷ்ணு பிரியா இந்த நேரத்தில் நான் அவள் பேர் சொன்னேன்னா வேறு எந்த நேரத்தில் சொல்லுதுன்னு எனக்கு தெரியாது ஸோ ஒரு சின்ன கேரக்டர் தான் பட் ரொம்ப அழகான கேரக்டர் அண்ட் நான் ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருக்கேன் இப்போது நாங்கள்லாம் முத அப்போவே எனக்கு ரொம்ப பயம் ஸ்டேஜ் மேலே பேசணுன்னா ஆனால் இப்போது ஆராத்யா வேறு லெவலில் பேசிட்டு போயிட்டாங்க ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் எங்கள் உதயகுமார் எல்லாம் என்னோடய பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போயிருக்கா ஆஃபீஸ்க்கு எதுவுமே சொல்லல ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை நம்ம நினைச்சிக்கிறது தான் ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நான் பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இருந்ததே கிடையாது அதனால் அப்படி இருந்தா நான் எப்படி முப்பது வருஷமா சினிமா நடந்துருப்பேன் ஓகே அது நீங்க தெரிஞ்சுக்கணும் அண்ட் வெரி போல்ட் ஸ்பீச் அண்ட் அண்ணே ஆனந்தராஜனு அதாவது என்னை பார்த்தும் இருந்தானு சொல்கிறாங்க முந்தான கூட போயிருந்தேன் நான் சின்ன வயசில் உங்கள் போஸ்டர் பார்த்து ஏன் இப்படி நீ சின்ன வயசுனா பதினெட்டு பத்தொம்போது வயசுனா நீங்கள் சினிமா பார்க்க வர நேரம் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் டிஃபரன்ஸ் எப்ப பாரு நாங்கள் சின்ன வயசில் உங்க படம் பார்த்தோம் நாங்கள் சின்ன வயசில் உங்களோட ரசிகராக இருந்தோம் ஆனால் எனக்கு ஃபீலே பண்ணாதீங்கன்னு நமக்குலாம் இன்னும் சின்ன வயசு தான் ஏன்னா நம்ம இருந்து இன்ன வரைக்கும் நடிச்சிட்டே இருப்போம் அண்டு ஸ்ரீ ஸ்ரீ ரொம்ப க்ளோஸ் தோஸ்து சொல்லவே வேணாம் மியூசிக் இஸ் வெரி ஃபைன் ஆஸ் யூஷுவல் அண்ட் தீபா சூப்பர் அண்ட் அகெயின் படம் செம்மையாக இருக்கும் செம்ம செழிப்பாக இருக்கும் ஆனால் ப்ரொடியூசர் சார் இங்கேயே கதையெல்லாம் சொல்லிட்டீங்க கொஞ்ச நேரம் அதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கூப்பிடக்கூடாதுன்றது எல்லாம் எழுதி வச்சுட்டு கதை சொல்லிகிட்ருக்கீங்க சரி நீங்கள் அந்த கதையெல்லாம் மறந்துடுங்க படம் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு இன்ஷால்லா இதோட வந்து சக்ஸஸ் மீட்டில் தான் மீட் பண்ணலாம் இன்ஷால்லா